நாகை மற்றும் மயிலாடுதுறையில் பிரசித்தி பெற்ற கோயில்களில் பாஜக மாநில தலைவர் annamalai தரிசனம் செய்தார். மயிலாடுதுறையை அடுத்துள்ள கீழ்பெரும்பள்ளத்தில் உள்ள நாகநாத சுவாமி கோயிலில் கேது பகவான் தனி சன்னதியில் பாஜக மாநில தலைவர் annamalai மற்றும் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் ஆகியோர் சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக கோயில் நிர்வாகம் சார்பில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதேபோல் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் சிங்காரவேலர் கோயிலிலும் annamalai தரிசனம் செய்தார். அப்போது நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்ற அவர் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆகியோர் ஆயுள் விருத்தி வேண்டி வழிபாடு செய்தார். முன்னதாக கோயில் நிர்வாகம் சார்பில் annamalaiக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்த பக்தர்கள் annamalaiயோடு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.